வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரை விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் பூமிங்க. உங்களுக்கு சைட் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. சரிவுன்னு பார்த்தீங்கன்னா கிளசரிவாக வந்துருங்க. கிளசரியாகவும் வடசரிவாகவும் இருக்கும் பூமிங்க. வாஸ்துக்கு வந்துருங்க பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பூளவாடியிலேருந்துங்க ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஏதாச்சும் ஆட்டு பண்ணை பண்ணுறதுக்குங்க, மாட்டு பண்ணைக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. இது நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு தான் ஒரு போர் ஒன்று ஓட்டி தொட்டி தொட்டி ஒன்று பண்ணிங்க சர்வீஸ் வாங்கிட்டோம்னா அருமையான தோப்பு பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, சுற்றியுமே பார்த்து தென்னந்தோப்பு ஏரியா தாங்க. இந்த பூமிக்கு வந்து ஆப்போசிட் இருக்கிற தோப்புங்க இது. உங்களுக்கு அந்த சிமெண்ட் போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்து மெட்டல் ரோடு இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடி ரோடு சேங்ஷன் ஆகிக்குதுங்க. கூடி சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆயிருங்குது. பெரிய வெட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் வரணுங்க. பூளவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வரணுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வடசரிவாகவும் கிழசரிவாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து வடக்கு பார்த்த மாதிரி பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரே ஏக்கராங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச பூமிங்க இது. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா சேர்த்திங்க நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பூமி பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. ஏன்னா மண்ணுத்தனமாக இருக்குதுங்க, பஞ்சாயத்து ஏரியா இருக்குதுங்க. அது வந்து தார் ரோடுக்கு வந்து சேங்ஷன் ஆகிக்குதுங்க. கூடிய சீக்கிரம் ரோடு ஆயிருங்க. கரெக்டாக மெயின் ரோடு வந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்டருங்க. பூளவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் வரணுங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற பூமிங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. பூமி வாஸ்துப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.